Praise the Lord. இந்த வார ஞாயிற்றுக்கிழமை தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்கிற ஆபிரகாமின் ஜெபம். போன வாரம் ஒரு தகப்பனின் ஜெபத்தை பற்றி பார்த்தோம். இந்த வாரம் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்கிற ஆபிரகாமின் ஜெபத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஆதியாகமம் 18ஆம் அதிகாரம் 17லிருந்து 33 வசனம் வரைக்கும் அவர் வந்து திறப்பில் எப்படி நிற்கிறாருங்கிறத பற்றி போட்டிருக்கு. என்னென்னா, நம்ம வந்து தேசத்துக்காக நிற்கும்போது ஆண்டவர் வந்து அதை செய்ய போகிற காரியத்தை வந்து மறைக்க மாட்டாருன்னு சொல்லியிருக்கு. 18ஆம் வசனத்தில் என்ன இருக்குன்னா, நான் செய்ய போகிறதை ஆபிரகாமுக்கு மறைப்பேனோ சொல்லியிருக்காரு. என்னன்னா, சோதோம் தேசத்தை, அந்த சோதோம் கொமோரா பட்டணத்தில் லோத்து அவனுடைய சித்தப்பா பையன் லோத்து அங்கே இருக்காரு. இருக்கும் பட்சத்தில் வந்து இதை வந்து நான் அழிக்க போகிறேன்னு சொல்கிறாரு. சொல்லும்போது வந்து என்னென்னா, ஒவ்வொரு காரியமும் வந்து சொல்லிகிட்டு இருப்பார். அவன் வந்து என்ன கேட்பான்னா, 5 நீதிமான், 45 நீதிமான், 50 நீதிமான், இப்படி வரிசையாக ஒவ்வொன்றா குறைச்சிட்டு வருவார். வரும்போது என்ன சொல்லுவான்னா, நான் 5 நீதிமான் இருந்தாலும் அழிக்க மாட்டேன் சொல்லுவார். சொல்லும் 10 நீதிமான் நிமித்தம் அதை அழிப்பீரா ஆண்டவரே, உமக்கு கோபம் வர வேண்டாம் அப்படின்லாம் கேட்பார். கேட்கும்போது அவர் வந்து என்ன சொல்லுவார்னா, ஒவ்வொன்றா சொல்லுவார். என்னென்னா, நான் இது 40 நீதிமான்கள் இருந்தால் நான் அழிக்க மாட்டேன், ஒரு 10 நீதிமான் இருந்தாலும் நான் அழிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஆபிரகாம்கிட்ட பேசி முடிச்சுட்டு போயிடுவார். ஆபிரகாமும் அவன் இடத்துக்கு போயிடுவான். ஆனால் அந்த இடத்த வந்து அந்த ஜெபம் வந்து லோத்துவை வந்து காப்பாற்றும். சோதோம் கொமோரா வந்து பாவத்தினால கர்த்தருக்கு முன்பாக வந்து பெருகி போய் இருக்கும். இருக்கும்போது வந்து என்னென்னா, ஒவ்வொரு இது பாவம் வந்து கொடிதாக இருக்கும். நான் இறங்கி போய் என்கிட்ட வந்து கூக்குரல் நிமித்தமாக நான் வந்து அவர்கள் செய்திருக்கிறார்களோ இல்லையோன்னு பார்ப்பேன்னு சொல்லி ஆபிரகாம்கிட்ட போய் 3 அந்த புருஷர் போய் பேசுவாங்க. லோத்துட்ட போன புருஷர் அதே புருஷர் இவங்ககிட்ட வந்து பேசுவாங்க. ஏன்னா 3 புருஷர் வருவாங்க. வரும்போது என்னென்னா, சாராளோட குழந்தைய பற்றி பேசுவாங்க. பேசிட்டு நான் வந்து மறைக்க மாட்டேன்னு சொல்லி அந்த 3 புருஷர் தான் பேசுவாங்க. அதே 3 புருஷர் தான் லோத்துக்கிட்டேயும் போவாங்க. போகிற பட்சத்தில் வந்து இவனோட ஜெபந்தான் லோத்துவை காப்பாற்றி என்ன பண்ணுன்னா, வெளியே இழுத்து அவன் சோவாருக்கு நான் போகிறேன்னு சொல்லுவான், அந்த சின்ன பட்டணத்துக்கு. அப்போ அந்த ஜெபம் வந்து ஆபிரகாமோட ஜெபம் வந்து காப்பாத்துச்சு லோத்துவையும் லோத்துவின் குடும்பத்தையும் வந்து காப்பாற்றுச்சு. அவன் மனைவி வந்து திரும்பி பார்த்து வந்து உப்பு தூண் ஆனாங்க. அது வந்து இது ஆனால் அவன் வந்து 22ஆம் வசனம் போட்டிருக்கு, 18:22. அப்பொழுது அந்த புருஷர் அவ்விடம் விட்டு சோதோமை நோக்கி போனார்கள். ஆபிரகாமோ அந்த புருஷர் சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனால் இவன் வந்து கர்த்தருக்கு முன்னால் நின்றுக்கிட்டே இருக்கான். நின்று ஒவ்வொன்றா கேட்கான், துன்மார்க்கனோட நீதிமான நீங்கள் அழிப்பீங்களா ஏசப்பா இன்னும் ஒவ்வொன்றா கேட்கான். பட்டணத்துக்குள்ளே ஒருவேளை 50 நீதிமான் இருந்தால் இருப்பாங்க, அதற்குள் இருக்க அந்த 50 நீதிமான்களுக்கு ரட்சியாமல் நீதி செய்யாம அந்த ஸ்தலத்தை நீங்கள் அழிப்பீங்களா கேட்பான். ரட்சியாமல்னா அதுக்கு நீங்கள் வந்து இறங்காமல் நீங்கள் அழிப்பீங்களான்னு கேட்பான். கேட்கும்போது அப்படியே ஒவ்வொன்றா கேட்டுக்கிட்டே இருப்பான். 50 நீதிமான் இருந்தால் நான் அவங்க நிமித்தம் வந்து நான் அந்த ஸ்தலத்தை ரட்சிப்பேன், நீதி செய்ய மாட்டேன், நான் வந்து ரட்சிப்பேன். அப்புறம் இவன் ரிட்டுன்னு சொல்லுவான், தூளும் சாம்பலுமா இருக்கிற நான் வந்து பேச துணிஞ்சேன்னு சொல்லி என்ன சொல்லுவான்னா, 50 நீதிமான்களுக்கு 5 பேர், அப்போ 45 பேர் இருக்காங்க. அப்போ 5 பேர் நிமித்தம் பட்டணம் முழுவதையும் அழிப்பீங்களான்னு கேட்பான். கேட்கும்போது என்ன சொல்லுவான்னா, நான் அதை அழிக்க மாட்டேன் பாரு ஆண்டவர். இப்படி ஒவ்வொன்றா கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி கொண்டு வருவான். கோபம் வர வேண்டாம் ஏசப்பான்னு ஒவ்வொன்றா பேசுவான். பேசும்போது என்ன சொல்லுவார், 10 நீதிமான்கள் நிமித்தம் நான் அழிக்க மாட்டேன் இப்படி கொண்டே வருவார். அப்போ நம்ம தேசத்துக்காக திறப்புல நம்ம நிற்கும்போது ஒவ்வொரு காரியத்தையும் நமக்கு மறைக்க மாட்டார் ஆண்டவர். தேசத்திற்காக திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கும் தக்க ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவரையும் காணேன்னு ஆண்டவர் சொல்றாரு. அப்போ நம்ம வந்து தேசத்துக்காக நம்ம நிற்கிறோமா? நின்று வந்து ஆண்டவர் பாதத்தில் வந்து நின்று அப்போ வந்து நம்ம நிற்கும்போது தேசத்தில் வருகிற ஒவ்வொரு அழிவையும் ஒவ்வொரு காரியத்தையும் வந்து ஆண்டவர் வந்து உங்களுக்கு வெளிப்படுத்துவார். உங்கள் குடும்பத்தில் உங்கள் வீட்டில் என்ன நடக்கோ அதெல்லாம் வச்சு நீங்கள் உண்மையாக அவரோடு பேசும்போது அவர் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். ஒவ்வொரு காரியத்தையும் வெளிப்படுத்த அவர் வந்து வல்லமை உள்ளவராக இருக்கிறார். உங்களுக்கு வெளிப்படுத்தாமல் எந்த ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டார். ஆமென்.